Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. கடந்த ஞாயிறு இருபத்தி நான்காம் தேதி அன்று உத்தரப்பிரதேச மாநிலத்தில் சம்பல் பகுதியில் அமைந்துள்ள ஷாஹி ஜாமா என்கின்ற மசூதியில் ஏற்பட்ட கலவர சம்பவம், அது குறித்து விரிவான காணொலி ரெண்டு தினங்களுக்கு முன்பாக நம்ம பதிவு பண்ணிக்கோ. நண்பர்கள் யாராவது அந்த காணொலியை பார்க்கலன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் அந்த வீடியோட லிங்க் கொடுக்கணும் பாருங்க. சுருக்கமா சொல்லணும்னு சொன்னா, உத்தரப்பிரதேச மாநிலத்தில் சம்பல் பகுதியில் அமைந்துள்ள இந்த ஷாஹி ஜாமா என்கின்ற மசூதி இருக்கிற இந்த இடத்துல இதற்கு முன்பாக ஹிந்து மதத்திற்கு சொந்தமான ஹரிஹர் என்கின்ற ஒரு கோவில் இருந்தது. அந்த ஹரிஹர் கோவிலை இழிச்சிட்டு தான் அதுக்கு மேல இந்த மசூதியை கட்டியிருக்காங்க. அதனால இந்த மசூதியை ஆய்வு பண்ணணும்னு சொல்லி உத்தரப்பிரதேச மாநிலத்தில் விசாரணை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போடுறாங்க. தொடுத்து அந்த வழக்குல கொடுத்த உத்தரவு தான் ஏழு தினங்களுக்குள் அந்த மசூதிக்குள்ள போயிட்டு அட்வொகேட் கமிஷனர் அப்பாயின்மெண்ட் பண்ணி அந்த மசூதிக்குள்ள போயிட்டு ஆய்வு பண்ணி ரிப்போர்ட்டை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கணும்னு நீதிமன்றம் கொடுத்த அந்த உத்தரவின் அடிப்படையில் தான் அந்த மசூதியில் தொழுகையெல்லாம் நிறுத்தி வச்சுட்டு ஆய்வு செய்யறதுக்கு கடந்த ஞாயிறு இருபத்தி நான்காம் தேதி அன்று போயிருக்காங்க. போன அந்த இடத்துல தான் பாருங்க இந்த கலவர சம்பவம் நடந்தது. இது சம்பந்தமாக ஷாஹி ஜாமா மசூதியோட நிர்வாகம் உச்ச நீதிமன்றத்துல ஒரு மனு போடுறாங்க. மசூதியில் ஆய்வு நடத்த அனுமதி வழங்கிய மாவட்ட நீதிமன்றத்தோட உத்தரவை நிறுத்தி வைக்கணும்ட்டு. இந்த மனு சம்பந்தமான விசாரணை நேற்றைக்கு முன்தினம் உச்ச நீதிமன்றத்தில் தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா மற்றும் சஞ்சய் குமார் அமர்வில் விசாரணை செய்யப்பட்டது. விசாரணை நீதிமன்றம் கொடுத்த உத்தரவை எதிர்த்து மசூதி நிர்வாகம் தொடரப்பட்ட இந்த மனு சம்பந்தமான வழக்கு அலகாபாத் நீதிமன்றத்தில் மூன்று நாட்களுக்குள் மூன்று ஒர்க்கிங் டேஸ்க்குள்ள லிஸ்ட் பண்ணணும். மேலும் வேற ஏதாவது ஒரு வழக்கு மறு ஆய்வு நடத்தணும் அப்படி இப்படின்ட்டு வேற ஏதாவது வழக்கு இது சம்பந்தமாக தொடுக்கப்பட்டு இருந்தாலும் அவை அனைத்தும் கூட மூன்று ஒர்க்கிங் டேஸ்க்குள்ள நீதிமன்றத்தில் பட்டியலிட வேண்டும். இந்த வழக்கு சம்பந்தமான எந்த ஒரு விசாரணையும், இந்த ஷாஹி ஜாமா மசூதி சம்பந்தமான எந்த ஒரு விசாரணையும் நீதிமன்றத்தில் நடத்தக்கூடாது. கீழமை நீதிமன்றம் கொடுத்த உத்தரவின் அடிப்படையில் அந்த மசூதிக்குள்ள போயிட்டு அங்க ஆய்வு பண்றோம் இங்க ஆய்வு பண்றோம்ட்டு யாரும் உள்ளெல்லாம் போய் ஆய்வுலாம் பண்ணக்கூடாது. விசாரணை நீதிமன்றம் கொடுத்த உத்தரவுக்கு உச்ச நீதிமன்றம் தடை போட்டிருக்காங்க. இப்போதைக்கு அந்த மசூதிக்குள்ள போய் ஆய்வெல்லாம் யாரும் நடத்தக்கூடாதுன்ட்டு உச்ச நீதிமன்றம் தடை உத்தரவு பிறப்பித்ததோடு மட்டுமல்லாமல் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. நாட்டுல மக்களுக்கு அமைதி வேணும், நிம்மதி வேணும், மத நல்லிணக்கம் வேணும், எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும். அதை விட்டுட்டு ஏன் இப்பெல்லாம் நாட்டுக்குள்ள பண்ணி திரிஞ்சுனுங்கிறீங்கன்ட்டு உச்ச நீதிமன்றம் வான் பண்ணியிருக்காங்க. யாருங்க? உத்தரப்பிரதேச மாநில அரசு. உத்தரப்பிரதேச மாநில அரசு ஒருதலை பட்சமாக செயல்படாமல் இரு சமூகத்தினரும் உறுப்பினர்களாக கொண்ட ஒரு பொதுவான குழு மாநில அரசு அமைக்கணும். அப்படி ரெண்டு சமூகத்தை சேர்ந்தவங்களும் இருக்கிற மாதிரி பொதுவாக ஒரு குழுவை அமைச்சு சம்பல் மாவட்டத்தில், உத்தரப்பிரதேச மாநிலத்தில் சம்பல் மாவட்டத்தில் மத நல்லிணக்கத்தோடு அமைதியை பேணி காக்க வேண்டும் என்கின்ற உத்தரவை உத்தரப்பிரதேச மாநில அரசுக்கு உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்காங்க. ஷாஹி ஜாமா மசூதி சம்பந்தமான வழக்குல அமைதி, மத நல்லிணக்கம், நாட்டில் எல்லோரும் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அது எங்க இருக்க போகுது? அப்படியே இருந்தாலும் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும், இந்த மசூதியை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு நீங்க ஆய்வுக்கு தடை உத்தரவு போட்டு நிம்மதியா இருக்கணும்னு நீங்க நிறுத்தி வச்சாலும் இருக்கவே இருக்கு, எங்களுக்கு வேற மசூதி வேற பிரச்சனை, அங்க போறோம். ஏன்னா விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவில் நம்ம நாட்டில் மசூதி இருக்கு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு பத்து ஐம்பது நூறுன்ட்டு இல்லைங்களே. நாற்பதாயிரம் மசூதி, நாற்பதாயிரம் மசூதி நம்ம நாடு முழுவதும் கட்டி வச்சிருக்காங்க. அந்த நாற்பதாயிரம் மசூதியும் எந்த இடத்துல கட்டி வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறீங்க? கோயில் இருக்கிற இடத்துல, கோவில் இருந்த இடத்துல, இந்து மதத்திற்கு சொந்தமான இந்து கடவுள்கள் இருந்த வழிபாட்டு தலம். அந்த வழிபாட்டு தலங்களை எல்லாம் இடிச்சு தான் பாருங்க நாடு முழுக்க நாற்பதாயிரம் மசூதியை கட்டி வச்சிருக்கீங்க. ஆனா நாற்பதாயிரம் மசூதியை நாங்க எடுத்துக்கணும்னு சொன்னோமா? இல்லைங்களே. எங்களுக்கு தேவை மூணே மூணு மசூதி. அந்த மூணு மசூதி எங்ககிட்ட கொடுத்துருங்க. பாக்கி முப்பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு மசூதியை நாங்க பெருந்தன்மையோட உங்களுக்கு விட்டு கொடுத்துறோங்க, தாராளமா நீங்க வச்சுக்கோங்க, நாங்க என்ன வேணாம்னு சொல்றோம். நாற்பதாயிரத்துல இருந்து ஒரு மூணு எடுத்து கொடுக்கறதுல உங்களுக்கு என்னங்க ஆயிட போகுது? மூணை கொடுத்துருங்க, நாங்க பாட்டு சைலண்டா போயிடுறோன்ட்டு நாங்க சொல்லலைங்க. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் சுப்பிரமணிய சாமி சொன்னது ஞாபகம் இருக்கு இல்லைங்களா?
So this is, I'm told you there are forty thousand temples demolished by aggression by the Muslim rulers whom they call as Bacha. And uh, we are not asking for all. Uh, we are not asking for all. We're saying three. Uh, Mathura, Ayodhya and Kashi Vishwanath. And we'll build you another masjid somewhere else to your, to your liking. And uh, let us live in peace.
அவர் சொன்னதுதான் மூணு மசூதி. அந்த மூணு மசூதியில ஒண்ணு நாங்க எடுத்துக்கணும், அயோத்தியா, ராமர் பிறந்த இடத்துல, ராமர் கோவில் இருந்த இடத்துல நீங்க பாபர் மசூதி கட்டினீங்க. அந்த ராமர் கோயிலை எடுத்துட்டு ஸோ ராமருக்கு சொந்தமான இடத்த உங்ககிட்ட இருந்து மீட்டு நாங்க ராமருக்கே திருப்பி கொடுத்துட்டோம். அந்த மூணுல ஒண்ணு போச்சுன்னா மிச்சம் ரெண்டு. அந்த ரெண்டுல ஒண்ணு ஞானவாபி மசூதி. வாரணாசியில் அமைந்துள்ள காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு அருகில் உள்ள ஞானவாபி என்கின்ற மசூதி சிவலிங்கத்துக்கு சொந்தமானது. அடியில சிவலிங்கம் இருக்கு. அந்த சிவலிங்கம் இருந்த இடத்துல தான் நீங்க மசூதி கட்டி வச்சிருக்கீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் அயோத்தியா, ரெண்டாவது வாரணாசியில் அமைந்துள்ள ஞானவாபி, மூணாவது கிருஷ்ணருக்கு சொந்தமான மதுராவில் உள்ள ஈத்கா என்கின்ற மசூதி. ராமர், சிவலிங்கம், கிருஷ்ணர் இந்த மூன்று பேருக்கும் சொந்தமான அந்தந்த இடத்த எங்ககிட்டவே கொடுத்துட்டீங்கன்னா மிச்சம் நாற்பதாயிரம் மசூதிகளை மூணு போக முப்பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு மசூதியை நாங்கள் எதுவும் கேட்கலங்க, டிஸ்டர்ப் பண்ணலங்க, நீங்க வச்சுக்கங்கன்ட்டு ரொம்ப பெருந்தன்மையா ரெண்டாயிரத்தி பதினாறுல சுப்பிரமணிய சாமி சொன்னாரு. ராமர் கோவிலை தொடர்ந்து பாபர் மசூதி, ராமர் கோவிலை தொடர்ந்து ஞானவாபி, அந்த ஞானவாபி மசூதியில அடியில சிவலிங்கம் இருக்கு, அதை ஆய்வு பண்ணணும்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்ல ஒரு வழக்கு போட்டாங்க. அந்த வழக்குல தான் ஞானவாபி மசூதியில ஆய்வை மேற்கொள்ளலான்ற ஒரு உத்தரவை அப்போதிருந்த அந்த வழக்கை விசாரித்த உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியான சந்திரசூட் அவர்கள் உத்தரவு கொடுத்தாரு. அங்கிருந்து தான் ஆரம்பமாகுது. அது முன்னுதாரணமாக இருந்தாலும் சரி, பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அங்கிருந்து தான் ஆரம்பமாகுது. ஞானவாபி மசூதியில தாராளமா ஆய்வை மேற்கொள்ளலாம்னு சந்திரசூட் அவர்கள் கொடுத்த உத்தரவின் அடிப்படையில் தான் பாருங்க இன்றைக்கு நாடு முழுக்க ஒவ்வொரு மசூதியாக இது எங்க கோயில் எங்க கோயில்னு கிளம்பி வர ஆரம்பிச்சிருக்காங்க ஆய்வு பண்ணணும்னு. சங் பரிவார் கூட்டம் இருக்கு இல்லைங்களா, அது இந்து மகாசபை, இந்துத்துவா கூட்டம்ட்டு ஏகப்பட்ட கூட்டம் கூட்டம் கூட்டமா இருக்காங்க. இவங்க ஃபர்ஸ்ட் அந்த மசூதிக்கு பக்கத்துல எங்களுக்கும் உரிமை இருக்குன்ட்டு சும்மா நாங்க வழிபட போறோம்னு சொல்லி தான் போவாங்க.
போற இடத்துல தான் பாருங்க, அங்க இதற்கு முன்பாக இருந்த மசூதியை இடிச்சே தள்ளிடுவாங்க. அன்றைக்கு தொடங்கிய அந்த பாபர் மசூதி பிரச்சனை, இது ராமர் கோவிலுக்கு சொந்தமானதுன்னு அன்றைக்கு தொடங்கிய அந்த பாபர் மசூதி பிரச்சனை இன்றைக்கு எது வரைக்கும் வந்திருக்கு தெரியுங்களா? மூணு மசூதி மட்டும் எங்களுக்கு கொடுத்துருங்க, பாக்கி முப்பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு நீங்களே எடுத்துக்கோங்கன்ட்டு ரொம்ப பெருந்தன்மையா விட்டு கொடுக்குறேன்னு சொன்னார் இல்லைங்களா சுப்பிரமணிய சாமி. இப்போ ஃபர்ஸ்ட் அயோத்தியான்னாங்க, அப்புறம் பாருங்க வாரணாசிக்கு பக்கத்துல ஞானவாபின்னாங்க, அடுத்து மதுரான்னாங்க, இப்போ ராஜஸ்தானுக்கு வந்துட்டாங்க. நேற்றைக்கு முன்தினம் தான் சுப்ரீம் கோர்ட்ல சொன்னாங்க, இந்த ஷாஹி ஜாமா மசூதி சம்பந்தப்பட்ட வழக்குல சுப்ரீம் கோர்ட் சொன்னாங்க, மத நல்லிணக்கத்தோடு எல்லாரும் நாட்டுல ஒற்றுமையா நிம்மதியா வாழ விடுங்கன்ட்டு. ஆனா பாருங்க, அதற்குள்ளாகவே ராஜஸ்தான்ல ஒரு வழக்கு போடுறாங்க. சுமார் எட்டுநூத்தி ஐம்பது ஆண்டு காலம் பழமையான ஒரு மசூதி, அஜ்மீரில் அமைந்துள்ள பழமையான குவாஜா மொய்னுதீன் சிஷ்டி என்கின்ற ஒரு தர்கா. அந்த தர்கா இருக்கிற இடம் இப்ப தர்கா இருக்கு. இதற்கு முன்பாக ஒரு கோவில் இருந்தது, இந்து மதத்துக்கு சொந்தமான கோவில், சங்கட் மகாதேவ் என்கின்ற ஒரு சிவன் கோவில். அந்த சிவன் கோவில் தான் அந்த இடத்துல ஃபர்ஸ்ட் இருந்தது. இந்து மதத்திற்கு சொந்தமான சிவன் கோவில் தான் அந்த இடத்துல இருந்தது. சிவன் கோவில் இருந்த இடத்தை அழிச்சிட்டு தான் பாருங்க பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இப்ப இருக்கிற மசூதியை கட்டி வச்சிருக்காங்க. உடனடியாக அந்த இடத்தை நாங்க ஆய்வு பண்ணணும்னு சொல்லி ஹிந்து சேனா அமைப்பு ராஜஸ்தான்ல ஒரு வழக்கு போடுறாங்க. இந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு வந்த உடனேயே அதை அட்மிட் பண்ணாம நீதிபதி டிஸ்மிஸ் பண்ணிருப்பாரு. என்னங்க நாடு முழுக்க உங்களுக்கு எல்லாம் இதுதான் வேலையா, ஏதாவது நாட்டுல பிரச்சனை ஏற்படுத்தணும்ட்டு தொடர்ந்து இதை போன்ற வழக்கு போட்டுக்கினே இருக்கிறீங்களான்ட்டு நீதிபதி நீதிமன்றத்தில் டிஸ்மிஸ் பண்ணியிருப்பாரே அப்படின்னு நினைக்கலாம். பண்ணல. இந்த வழக்கை ராஜஸ்தானில் அஜ்மீரில் உள்ள நீதிமன்றத்தில் தொடுத்த இந்த வழக்கை நீதிபதி பாருங்க விசாரணைக்கு ஏத்துனுக்காரு. மூணு பேருக்கு நீதிமன்றம் இந்த வழக்குல நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. ஒன்று சிறுபான்மையினர் விவகார அமைச்சகத்துக்கு, ரெண்டாவது தர்கா கமிட்டிக்கு, மூணாவது தொல்லியல் துறைக்கு. சரிங்க, இப்போ எங்களுக்கு ஒரு சந்தேகம். இந்த நீதிமன்றத்துல பல வழக்குகள் பல மாநிலங்கள்ல மசூதி இருக்கிற இடத்துல இதற்கு முன்பாக அந்த இந்து கோயில் இருந்தது, இந்த இந்து கோயில் இருந்தது, நாங்கள் ஆய்வு பண்ணணும்னு சொல்லி நீதிமன்றத்தில் வழக்கு போடுறாங்க இல்லைங்களா? வழக்கு போடும்பொழுதே அதை அட்மிட் பண்ணாம நீதிபதி ஏங்க ஏன் இப்படி பண்றீங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டில் இதற்கு தனியாக ஒரு சட்டமே இயற்றி வச்சிருக்காங்க. Places of worship act nineteen ninety one, வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு, ஒரு சட்டமே இதற்கென்றே பிரத்யேகமாக இயற்றி வச்சிருக்காங்க. அந்த சட்டத்தை ஃபாலோ பண்ணுங்களேன்ட்டு ஏன் எந்த நீதிமன்றத்தில் நீதிபதி இதை போன்ற ஒரு வழக்கு போடும் போதே ஆரம்ப நிலையிலேயே தள்ளுபடி பண்ண மாட்டாங்க இந்த நைன்டீன் நைன்டி ஒன் ஆக்டின் அடிப்படையில்? ஏன்னா places of worship act nineteen ninety one வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு என்ன சொல்லியிருக்குன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி அன்று நம்ம நாட்டில் உள்ள வழிபாட்டு தலங்கள் எந்த நிலையில் இருந்ததோ அந்த நிலையிலேயே இருக்க வேண்டும்னு இந்த சட்டம் சொல்லுது. அதற்கென்றே ஏற்றி வச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு ஒரு இடத்துல மசூதி இருந்ததுன்னா அது மசூதி தான், சர்ச் இருந்ததுன்னா அந்த சர்ச் தான், கோயில் இருந்ததுன்னா அது கோவில் தான். கோவில்னா கோவில், மசூதினா மசூதி, சர்ச்சுனா சர்ச்சு, இல்லை வேற மதத்துக்கு சொந்தமான கோவில்னா அந்த மதத்துக்கு சொந்தமான கோவில் தான் அப்படியே இருக்கணும். அந்த தன்மையை எந்த சூழ்நிலையிலும் எந்த காலத்திலும் மாற்றக்கூடாது என்று அதற்கென்றே இந்த Places of Worship Act nineteen ninety one இயற்றி வச்சிருக்காங்க. ஏன் இந்த சட்டத்தின் அடிப்படையில் அந்த மசூதியில அந்த இந்து கோயில் இருந்தது, இந்த மசூதியில இப்படி இருந்தது அப்படி இருந்துட்டு வழக்கு தொடுக்கும் போதே ஏன் டிஸ்மிஸ் பண்ண மாட்டாங்க? இந்த சட்டத்தின் அடிப்படையில் நாடு முழுக்க உள்ள அந்தந்த வழிபாட்டு தலங்கள் இருக்கிற இடத்துல இதற்கு முன்பாக வேறு மதத்திற்கு சொந்தமான வேறு ஒரு கடவுளோட வழிபாட்டு தலம் இருந்தது, அதை நாங்கள் ஆய்வு பண்ணி இடிச்சுட்டு மறுபடியும் அந்த வழிபாட்டு தலத்தையே அமைக்கணும்ட்டு ஒவ்வொரு மாநிலத்திலும் நாடு முழுக்க கிளம்புனா நாடு என்னங்க ஆகும்ட்டு ஒரு நீதிமன்றத்தில் பாருங்க கேட்கவே மாட்டாங்க. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு இயற்றி வைத்திருக்கும் சட்டத்தின் அடிப்படையில், அதுவும் எந்த சம்பவத்திற்கு பின்பாக இதை போன்ற ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டது? நாட்டில் எல்லாரும் நிம்மதியாக இருக்கணும், வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டம்னு. அத்வானி அவர்கள் ரத யாத்திரை போனார் இல்லைங்களா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல. அப்படி ரத யாத்திரை போறான்னு சொல்லி போன அந்த ரத யாத்திரை சமயத்துல தான் பாருங்க ஏகப்பட்ட கலவர சம்பவங்கள் வெடித்து எத்தனையோ உயிர்கள் பறி போனது. அதற்கு பிறகுதான் பாருங்க நம்ம நாட்டில் மீண்டும் இன்னொரு முறை இது போன்று வேறு ஏதாவது சம்பவம் நடக்கக்கூடாதுன்ட்டு இதை போன்ற ஒரு சட்டம் எந்த கோவில் எந்த தன்மையோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் இருந்ததோ அந்த தன்மையோடு இருக்க விடுங்க, இப்படி இருந்தது இதற்கு முன்பாக அதை அப்படியே மாற்றணுன்ற ஒரு விஷயத்தெல்லாம் பண்ணாதீங்கன்ட்டு தான் பாருங்க இந்த சட்டத்தை ஏற்றி வச்சிருக்காங்க. ஆனா பாருங்க ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சாங்க அயோத்தியாவில் உள்ள பாபர் மசூதி இருந்த இடத்துல ராமர் பிறந்த இடம், அந்த இடத்துல ராமர் கோவில் இருந்தது. வாரணாசியில் அமைந்துள்ள ஞானவாபி மசூதி சிவலிங்கத்துக்கு சொந்தமானது. மதுராவில் அமைந்துள்ள ஈத்கா என்கின்ற மசூதி கிருஷ்ணனுக்கு சொந்தமானது. சம்பல் பகுதியில் அமைந்துள்ள ஷாஹி ஜாமா மசூதி ஹரிஹர் கோவிலுக்கு சொந்தமானது. இப்ப பாருங்க அஜ்மீரில் அமைந்துள்ள இந்த குவாஜா மொய்னுதீன் என்கின்ற மசூதி சங்கட் மகாதேவ் சிவனுக்கு சொந்தமாக இருந்தது. பாபர் மசூதி ரத யாத்திரை சம்பந்தமான பிரச்சனை அடுத்து வருகின்ற நாட்கள்ல அடுத்தடுத்து இந்த மசூதி அந்த கோவிலுக்கு சொந்தம் இந்த கோவிலுக்கு சொந்தம்ட்டு பண்ணுவாங்கன்றதுக்காகத்தான் பாருங்க அதை போல செய்யக்கூடாதுன்ட்டு இதை போல ஒரு சட்டத்தை ஏற்றி வச்சிருக்காங்க. நீங்க ஏற்றி வச்சிருவீங்க சார் அசால்ட்டா Places of Worship Act nineteen ninety one வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டம்னு சொல்லி நீங்க அசால்ட்டா ஏற்றி வச்சிருவீங்க சார். ஆ நாங்க அதை ஏத்துக்கணும் இல்லைங்களா? ஏத்துக்கவே மாட்டோம். சரி, இந்த அஜ்மீரில் அமைந்துள்ள இந்த தர்கா எட்நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக சங்கட் மகாதேவ் என்கின்ற சிவனுக்கு சொந்தமான கோவில் இந்த இடத்துல இருந்ததுன்ட்டு எந்த ஆதாரத்தின் அடிப்படையில சொல்றீங்கன்னு கேட்டா ஆதாரத்தின் அடிப்படையில் தான் பாருங்க இந்த வழக்கே போட்டோம்னு சொல்லி ஹிந்து சேனா அமைப்பை சேர்ந்த விஷ்ணு குப்தா சொல்றாரு. படத்துல நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா, இதுதான் அஜ்மீரில் உள்ள இந்த தர்காவோட பழைய புகைப்படம். ஹர்பிலாஸ் சர்தா என்பவர் பிரிட்டிஷ் ஆட்சியின் சமயத்தின் போது அஜ்மீர் மாநகராட்சியின் ஆணையராக இருந்தவர் தான் இந்த ஹர்பிலாஸ் சர்தா என்பவர். அஜ்மீர் மாநகராட்சியின் ஆணையராக இருந்த இந்த ஹர்பிலாஸ் சர்தா என்பவர் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டில் ஒரு புத்தகம் ஒன்று எழுதுறாரு. இந்த புத்தகம் தான் அஜ்மீர் தலைப்பு கொண்ட ஹிஸ்டாரிக்கல் அண்ட் டிஸ்கிரிப்டிவ் அப்படின்ற ஒரு புத்தகம். இருநூத்தி ஆறு பக்கங்கள் கொண்ட இந்த புத்தகத்துல தொண்ணூத்தி ஏழாவது பக்கத்துல இப்போதுள்ள அஜ்மீர் தர்கா இதற்கு முன்பாக அந்த இடத்துல என்ன கோயில் இருந்ததுன்ற ஒரு விபரத்தால் எழுதியிருக்காராம். இப்ப இருக்கிற அஜ்மீரில் உள்ள அந்த மசூதிக்கு அடியில இதற்கு முன்பாக ஒரு கோயில் இருந்ததாகவும் அதுதான் மகாதேவரின் கோவில் என்றும் அந்த இடத்துல மகாதேவரின் உருவம் இருக்குங்களாம்.
ஒரு பிராமண குடும்பத்தை சேர்ந்தவங்க நாள் தவறாமல் ஒவ்வொரு நாளும் அந்த மகாதேவரோட உருவத்துக்கு சந்தனம் பூசி வழிபாடு செஞ்சிருந்தாங்களாம். அது இன்னும் ஒரு முதலை வடிவத்தில் மசூதிக்குள்ள இருப்பதாக, அது இன்னும் முதலை வடிவத்தில் மசூதிக்குள்ள இருப்பதாக அவர் எழுதப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டில் எழுதப்பட்ட அந்த புத்தகத்தில் இப்படி குறிப்பிட்டு வச்சிருக்காராம். இந்து சேனா அமைப்பு தொடர்ந்த இந்த வழக்கோட மிக முக்கியமான ஒரு ஆதாரமே இந்த புத்தகம் தானா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டில் ஹர்பிலாஸ் சர்தா என்பவர் எழுதப்பட்ட இந்த புத்தகத்துல இருக்கிற அடிப்படை ஆதாரத்தை வைத்துதான் நாங்க இந்த வழக்கு போட்டிருக்கோன்றாங்க. நாங்க இல்லாத ஒரு விஷயத்தை சொல்லலைங்க. சிவனுக்கு சொந்தமான அந்த கோவில் இருந்த இடத்துல இப்ப மசூதி இருக்குங்க. அதுக்குள்ள முதலை வடிவத்தில் மகாதேவரோட உருவம் இருக்குன்னு எழுதி வச்சிருக்காங்க. எழுதி வைத்த அந்த ஆதாரத்தின் அடிப்படையில் உள்ள அதை போன்ற சிவனுக்கு சொந்தமான உருவம் இருக்கா இல்லையான்னு நாங்க ஆய்வு பண்றோம்னு சொல்லி தான் பாருங்க வழக்கு போட்டிருக்காங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இப்போதுள்ள இப்போ இருக்கிற தர்காவுக்குள்ள நீங்க போய் பார்த்தாலும் தெரியும், அந்த தர்காவுக்குள்ள இருக்கிற சுவர் மற்றும் கதவுகள் அனைத்திலும் உள்ள சிற்பங்கள் எல்லாமே ஹிந்து கோவில்ல இருப்பதை போலவே இருக்கு. மேலும் நாங்க ஒன்னும் இப்ப புதுசா சொல்லலைங்க இந்த இடத்துல சிவன் கோவில் இருக்குன்னு சொல்லி. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னுல புத்தகம் எழுதி வச்சது கூட இருக்கட்டும், இதற்கு முன்பாக எங்களுடைய முன்னோர்கள், இந்து சேனா அமைப்பை சேர்ந்த முன்னோர்களாம், இதற்கு முன்பாக இருந்த எங்களது முன்னோர்கள் நிறைய பேர் அஜ்மீர்ல இருக்கிறவங்களே கூட நிறைய பேர் சொல்லியிருக்காங்களாம், இந்த இடத்துல இதற்கு முன்பாக ஆமாமா சிவன் கோவில் தான் இருந்தது இந்த மசூதிக்கு முன்னாடி. இதை போன்ற மூன்று மிக முக்கியமான ஆதாரத்தை அடிப்படையாக கொண்டுதான் இந்த வழக்கு போட்டிருக்கோம். ஃபர்ஸ்ட் புக்கு, ரெண்டாவது மசூதியை சுத்தி உள்ள சுவர் மற்றும் கதவுகள்லாம் இந்து கோவில் பேட்டர்ன்லயே இருக்கு, மூணாவது எங்களுடைய முன்னோர்கள் சொன்ன விஷயம். இது எல்லாத்தையும் வச்சுதான் பாருங்க இந்த வழக்கு போட்டிருக்கோன்றாங்க. ஃபர்ஸ்ட் அந்த மசூதியோட அடித்தளம் அதை மூடி வச்சிருக்காங்க. அதை சோதனை பண்ணாலே ஒட்டுமொத்தமான உண்மை தெரிஞ்சிடும். சரி, ஆய்வை மேற்கொள்றதுக்கு நீதிமன்றம் உத்தரவு கொடுத்துட்றாங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் என்ன, ஆய்வு நாங்கள் செஞ்சதுக்கு அப்புறம் அந்த அடித்தளத்துல சங்கட் மோகன் மகாதேவ் என்கின்ற கோவிலோட அடையாளம் இருக்கிற பட்சத்துல அதுக்கு மேல நீங்க மசூதியை கட்டியிருக்கீங்கன்றது கன்ஃபார்ம் ஆயிடும். அப்ப மசூதியோட ரிஜிஸ்ட்ரேஷனை கேன்சல் பண்ணிட்டு அந்த இடத்துல வழக்கம் போல இந்துக்கள் வழிபாடு நடத்துவதற்கு எங்களுக்கு அனுமதி கொடுங்கன்னு நாங்க கேட்க போறோம். அப்ப மசூதி எங்கெங்க போவோம்? என்னங்க இது, விடிய விடிய ராமாயணம் கேட்டு எதையோ யாரோ யாருக்காதுலயோ சொன்ன மாதிரி கேள்வி கேட்கறீங்க. மசூதி இருக்கிற இடம் தான் பாருங்க சிவபெருமானுக்கு சொந்தமானதுன்னு சொல்லிட்டோம் இல்லைங்களா? அப்ப நாங்க உள்ள வரணும்னு சொன்னா நீங்க வெளியே போய் தானே ஆகணும். சேம் பாருங்க, பாபர் மசூதி ராமர் கோவில் பேட்டர்னை நாங்க ஃபாலோ பண்றோம்ட்டு இந்த வழக்கை போட்டிருக்காங்க. சரி, இந்து சேனா அமைப்பை சேர்ந்த இந்த விஷ்ணு குப்தா என்பவர் யாருங்க? இதற்கு முன்பாக இதே மாதிரி தான் பாருங்க, எல்லா பிரச்சனைக்குரிய விஷயத்துல இவர் தான் முன்னோடியா முன்னாடியா நின்று இருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டில் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஹிந்து சேனா அப்படின்ற ஒரு அமைப்பை இந்த விஷ்ணு குப்தா என்பவர் தொடங்குறாரு. ஹிந்துக்கள் பிரச்சனை என்னென்ன பிரச்சனையோ என்கிட்ட வந்து சொல்லுங்க, நம்ம இந்து சேனா அமைப்பு மூலமா நான் நியாயம் வாங்கி தரேன்னு சொல்லி கட்ட பஞ்சாயத்து பண்ற வேலை இறங்கினாரு. சமீபத்துல இஸ்லாமியர்களுக்கு வழங்கி வந்த சிறுபான்மை அந்தஸ்தை திரும்ப பெறக்கோரி அமித்ஷா அவர்களுக்கு கடிதம் எழுதினார் இல்லைங்களா, அதுவும் இந்த விஷ்ணு குப்தா தான். இது சம்பந்தமாக மசூதியோட நிர்வாகம் என்ன சொல்றாங்க, அஜ்மீர் தர்காவோட தலைமை வாரிசான சையத் நசருதீன் என்பவர் அவர் என்ன சொல்றாரு, இந்த மசூதி என்பது எட்டுநூத்தி ஐம்பது வருட பழங்கால மசூதி, சுமார் எட்டுநூத்தி ஐம்பது ஆண்டு கால பழமையான மசூதியை குறித்து ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக எழுதப்பட்ட புத்தகம் தீர்மானிக்க முடியாது. இதையெல்லாம் ஒரு அடிப்படை ஆதாரமாக எடுத்துக்கொள்ள முடியாது. மேலும் இந்து மதத்திற்கு சொந்தமான கோவில் அழிச்சிட்டு அந்த இடத்துல இந்த மசூதியை கட்டிருக்காங்கன்னு சொல்றீங்க, அப்படி இருக்க வாய்ப்பே கிடையாது. நாட்டை தவறான வழியில திசை திருப்புறாங்க. ஏனென்றால் உண்மையிலேயே அந்த இடத்துல எட்நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக இப்ப மசூதி இருக்கிற அந்த இடத்துல அந்த சமயத்துல ஒருவேளை ஹிந்து மதத்திற்கு சொந்தமான ஒரு கோவில் இருந்து அதை அழிச்சிட்டு அந்த சமயத்துல இந்த மசூதி கட்டி இருந்தால் அப்போதே அந்த சமயத்திலேயே இதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருப்பாங்க. ஏனென்றால் இந்த மசூதியோட தொடர்பு கொண்டவர்கள் எல்லாருமே அந்த காலத்துல ஜெய்ப்பூர், ஜோத்பூர், கோட்டா மற்றும் குவாலியர் உட்பட பல மன்னர்கள் இந்த தர்காவோடு ஸ்ட்ராங்கா வலுவாக தொடர்பில் இருந்திருக்காங்க. அந்த சமயத்துல ஒருவேளை இந்த இடத்தோட அடியில சிவன் கோவில் இருந்திருந்தால் அப்பொழுதே அந்த சமயத்தில் பல மன்னர்கள் ஆட்சேபனை தெரிவிச்சிருப்பாங்க. அதுக்கு மேல மசூதியை கட்டவே விட்டுருக்க மாட்டாங்க. திடீர்னு ஒரு புத்தகத்துக்குள்ள இதை போல எழுதி வச்சிருக்கு, அதை ஆதாரமாக வைத்துக் கொண்டு நாங்க வழக்கு போட்டிருக்கோம், எங்களுக்கே இந்த மசூதியை கொடுத்துருங்கன்னு சொல்றது எப்படிங்கன்னு சொல்லி மசூதியோட நிர்வாகம் தரப்பிலிருந்து இதை போல கேட்பது. நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்காங்க. இந்த சம்பந்தமாக சம்பந்தப்பட்டவர்களுக்கு நோட்டீஸும் நீதிமன்ற தரப்பிலிருந்து அனுப்பப்பட்டிருக்கு. வருகின்ற நாட்கள்ல, அடுத்தடுத்து வருகின்ற நாட்கள்ல இந்த வழக்கு சம்பந்தமாக விசாரித்து என்ன தீர்ப்பு உத்தரவு வரும்ட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இது ஒரு ஓரமாகட்டும். இப்போ இந்த இடத்துல டிஸ்க்ளைமருக்காக சொல்லிடுறோம், சும்மா சந்தேகத்தில் கேட்குறோம். ஒரு சந்தேகம், ஒரு மனிதருக்கு சொந்தமான வீட்டையே ஏதாவது ஒரு குரூப் திடீர்னு இடிக்க வந்தா ஊப்பியில புல்டோசர் எடுத்துன்னு இடிக்க போறாங்க இல்லைங்களா? அந்த ஃபார்முலாவை சொல்லலைங்க. ஒரு மனிதருக்கு சொந்தமான வீட்டை திடீர்னு யாருடைய அனுமதி இல்லாமல் ஒரு குரூப் இடிக்க வராங்கன்னு வச்சுக்கோங்க. இடிக்க வேண்டாம், இடிக்க வரும்போதே அது சம்பந்தமான பொருள்லாம் உள்ள எடுத்துன்னு வரும்போதே அந்த மனிதர் அந்த வீட்டுக்கு சொந்தக்காரர் தடுக்க மாட்டாருங்களா? என்னப்பா இது, யாரை கேட்டு உள்ள வரீங்க, யார் அனுமதியின் பேர்ல இதை போல இடிக்கிறதுக்கு வரீங்கன்னு சொல்லி அந்த மனிதர் சண்டைக்கு போக மாட்டாரா? போவார் இல்லைங்களா? என் வீடுப்பா, எனக்கு சொந்தமான வீடுப்பான்னு சொல்லி. அதே மாதிரியே இந்த கோவிலை இடிச்சுட்டு அதுக்கு மேல மசூதியை கட்டியிருக்காங்க, அந்த கோவிலை கட்டியிருக்காங்க, இந்த கோவிலை கட்டியிருக்காங்கன்னு சொல்லும் போது, அப்ப இதற்கு முன்பாக அந்த கோவிலை அழிக்கும் போதோ இடிக்கும் போதோ அந்த கோவிலுக்குள்ள இருக்கிற கடவுள், அது எந்த கடவுளாக இருக்கட்டும், அந்த கோவிலுக்குள்ள இருக்கிற கடவுள் என்ன பண்ணியிருந்தாருங்க? ஏன்னா எந்தவித சக்தியும் இல்லாத சாதாரண மனிதருக்கு சொந்தமான ஒரு வீட்டையே இடிக்க வந்தா தடுத்து நிறுத்தும் போது உலகத்தையே பார்த்து நிற்கிற, உலகத்தையே படைத்ததாக சொல்கின்ற ஒரு கடவுள் உள்ள இருக்கிற கோவிலையே இடிக்கிறதுக்கு ஒரு குரூப் வந்து அசால்ட்டா இடிச்சுட்டு அதுக்கு மேல இன்னொரு கோவிலை கட்டுறாங்கன்னு சொல்லும் போது, அப்பா இதற்கு முன்பாக அந்த கோவிலுக்குள்ள இருக்கிற கடவுள் ஏன் வந்து தடுத்து நிறுத்தலைங்க? ஏன்பா எனக்கு சொந்தமான வீட்டை இடிக்கிறீங்க, நான் என்னப்பா உங்களுக்கு பிரச்சனை பண்ணேன்னு சொல்லி.
ஏன்னா அடிப்படையிலே இதெல்லாம் நிறுத்திருக்கலாம் இல்லைங்களா? இடிக்க வரும்போதே, இடிக்க வரணும் அவசியம் இல்லைங்க, இடிக்கணும்னு நினைக்கும் போதே சம்பந்தப்பட்ட சாமி வந்து அவங்கள தடுத்து நிறுத்தி உப்புன்னு ஊத்தி போப்பா ஓரமா போ அப்படின்னு சொல்லி நிறுத்தியிருந்தா இந்த பிரச்சனை இருக்கவே இருக்காது. ஏன் தடுக்கலைங்க? இதுக்கு பதில் எங்ககிட்ட கிடையாதுங்க. ஒருவேளை கடவுளும் மதம், கடவுளுக்காக நாங்க தான் முன்னாடி வந்து நிக்கிறோம்னு மரணம் முட்டு கொடுத்து இதுக்கென்றே ஊருக்குள்ள மத ரீதியாக சுத்துற கூட்டம் இருக்கு இல்லைங்களா, அந்த கூட்டத்துக்கிட்ட வாது இதுக்கு பதில் கிடைக்குமா? சரி, அதுக்கு பதில் கிடைக்கலனாலும் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு இயற்றிய சட்டத்தின் அடிப்படையில அந்தந்த கோவில் சுதந்திரம் கிடைக்கும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் என்னென்ன தன்மையில் என்னென்ன கோவில் இருந்ததோ அதே தன்மையில் இருக்கட்டும்னு சொல்லி இயற்றப்பட்ட அந்த சட்டத்தின் அடிப்படையை முன்னுதாரணமாக வைத்துக் கொண்டு இதை போன்ற ஒரு மத ரீதியான வழக்கு தொடரும் போதே இந்த மசூதிக்கு அடியில இந்த கோவில் இருந்தது அந்த கோவில் இருந்ததுன்ட்டு வழக்கு தொடரும் போதே ஏன் அடிப்படையிலேயே பாருங்க, இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட் சட்டத்தின் அடிப்படையில வழக்கை தள்ளுபடி பண்ண மாட்டாங்க, விசாரணை ஏத்துக்கிறாங்க. இதுக்கும் பாருங்க எங்க கிட்ட பதில் கிடையாது. ஒட்டுமொத்தமா ஒரு வேளை எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு உங்களுக்கு இதுக்கெல்லாம் பதில் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பா பாருங்க, நீங்க கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.